அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். துளசி செடி நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் ரொம்பவும் புனிதமாக கருதப்படக்கூடிய செடி. இந்த இலையில இருக்கக்கூடிய அற்புதமான மருத்துவ பயன்கள் என்ன? இந்த இலையில அப்படி என்ன மாதிரியான சத்துக்கள் நிறைந்திருக்கு? இந்த செடியில் இருக்கக்கூடிய இலையை எப்படி மருந்தாக உணவாக உட்கொள்ளலாம்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. துளசி செடியை பற்றி பல்வேறு அற்புதமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த செடியை ஏன் இந்த அளவுக்கு புனிதமாக கருதுனாங்க அப்படின்னு வீடியோவோட முடிவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். துளசி செடி மகாவிஷ்ணு மகாலட்சுமி அம்சம் பெற்றதாக இந்து சாஸ்திரத்தில் நம்பப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் இந்த துளசி செடியை தெய்வமாகவே வணங்குவாங்க. சித்த மருத்துவத்தில் இந்த துளசி செடியின் பங்கு மிகப்பெரிய பங்கு, அதீதமான முக்கியத்துவமும் பெற்றது. இந்த அளவுக்கு பல்வேறு சிறப்புகள் பெற்ற இந்த துளசி செடியின் இலை எந்த அளவுக்கு மருத்துவ பயன்கள் நிறைந்தது தெரியுமா? இந்த துளசி இலையில் இருக்கக்கூடிய அற்புதமான மருத்துவ பயன்கள்: ஒன்று, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய தொற்று நோய்களிலிருந்து காக்கக்கூடிய வல்லமை இந்த துளசி செடியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளுக்கு உண்டு. இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகப்படுத்தும், பலப்படுத்தும், உறுதியாக்கும். இதனால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவும் வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது நன்மையாக, பொதுவாகவே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏற்படக்கூடிய சளி, இரும்பல், சுவாச சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த துளசி சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுது. துளசி இலையானது இருமல் மற்றும் சுவாச நோய்களுக்கு சிறந்த ஒரு மருந்து. இது உடலில் வெப்பத்தை உண்டாக்கி சளி மற்றும் சளி கோழையை வெளியேற்ற உதவுகிறது. காய்ச்சல், இரும்பல், சளி, ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது இந்த துளசி இலை. மூன்றாவது நன்மையாக, இப்போ இருக்கக்கூடிய நவீன காலத்தில் எல்லோருக்குமே மன அழுத்தம் ரொம்ப சுலபமாக வந்துடும். அந்த மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஹார்மோனை உற்பத்தி செய்யக்கூடிய வல்லமை இந்த துளசி செடிக்கு உண்டு. துளசி செடியில் ஆப்டோஜன் மற்றும் கார்டிசோல் போன்ற மன அழுத்த ஹார்மோன்கள் அளவை சமநிலைப்படுத்தும். இதனால் மன அழுத்தம், பதற்றம் மற்றும் மனச்சோர்வை இது குறைக்க உதவுகிறது. இந்த ரெண்டு ஹார்மோன் தான் நம்முடைய மன அழுத்தத்திற்கும் கவலைக்கும் முக்கியமான காரணம். இதை சமநிலையில் வைத்திருக்க இந்த துளசி செடி மிக முக்கிய பங்கு வகிக்குது. நான்காவது நன்மையாக, சர்க்கரை வியாதி உள்ளவங்க இந்த துளசி இலையை சாப்பிட்டா ரொம்பவும் நல்லது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை இதை சமநிலையில் வைத்திருக்கவும் சீராக வைத்திருக்கவும் உதவுகிறது. மேலும் இன்சுலின் உணர்வு திறனை மேம்படுத்த இது உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது நன்மையாக, இளம் வயதினருக்கு இருதயம் சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருது.
இருதயம் பலவீனமானால் உயிர் போகக்கூடிய அபாயமும் ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு பாதிப்பை தரக்கூடிய இதய நோயை குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த துளசி செடியில் இருக்கக்கூடிய பலவனாய்டுகளுக்கும் வைட்டமின் சிக்கும் நிறைந்திருக்கு. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதயத்தின் செல்கள் மற்றும் தசைகளை பாதுகாக்கிறது, இதயத்தை வலிமையாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் கொழுப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த இது உதவுகிறது. இரத்த நாளங்களில் இரத்தங்கள் சீராக செல்வதற்கும் இரத்த அழுத்தம் ஏற்படாமல் இருக்கவும் இந்த துளசி இலை மிகவும் உறுதுணையாக இருக்குது. ஆறாவது நன்மையாக துளசி இலையில் நார்ச்சத்து நிறைந்திருக்கு. இந்த துளசி இலையை தினமும் மென்று சாப்பிடுவதன் மூலம் குடல், வயிறு, வாயு தொடர்பான பல்வேறு விதமான பிரச்சனைகள் வராமல் இது தடுக்கிறது. செரிமான திறனை அதிகரிக்கிறது. வாய் துர்நாற்றத்தை நீக்குகிறது. வாய் துர்நாற்றம் வருவதற்கு முக்கிய காரணம் வாயில் உருவாகக்கூடிய பாக்டீரியா தான். அந்த பாக்டீரியாவை எதிர்த்து அழிக்கக்கூடிய நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்பு இந்த துளசி இலைக்கு நிறைவாக உண்டு. ஏழாவது நன்மையாக துளசி இலையானது சருமத்தினுடைய ஆரோக்கியத்தையும் பளபளப்பையும் நல்ல முறையில் பராமரிக்குது. இதில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்பு முகப்பரு, பருக்கள் மற்றும் தோல் சம்பந்தமான பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது. இது சருமத்தில் உண்டாகக்கூடிய பிரி ரேடியாக்கள் சேதத்திலிருந்து பாதுகாத்து இளமையான தோற்றத்தை நீண்ட காலத்துக்கு வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் இந்த துளசி இலைக்கு உண்டு. துளசி இலையை அரைத்து முகத்தில் பூசுவதன் மூலம் முகம் பளபளப்பாக இருக்கும், நீண்ட காலத்துக்கு இளமையான தோற்றமும் இருக்கும். எட்டாவது நன்மையாக பொதுவாகவே துளசி இலை என்பது ஒரு சிறந்த கிருமி நாசினி. இந்த துளசி இலையானது இயற்கையாகவே ஆன்டி பாக்டீரியல் பண்பு, ஆன்டி வைரல் பண்பு கொண்டது. இதனால் நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகளை இயற்கையாகவே அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இதை நீங்கள் மவுத் வாஷாக பயன்படுத்தலாம், ஹேண்ட் வாஷாக பயன்படுத்தலாம், குளிக்கும்போது நீரில் கலந்தும் குளிக்கலாம். நீங்கள் இதை பானமாகவும் குடிக்கலாம், கஷாயமாகவும் குடிக்கலாம். எல்லா வகையிலுமே நமக்கு பல்வேறு விதமான நன்மைகள் தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அற்புதமான தாவரம் துளசி இலை. ஒன்பதாவது நன்மையாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு துளசி இலையானது நம் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை எளிதாக்குகிறது. துளசி விதைகளின் நார்ச்சத்து ரொம்பவும் அதிகம். இது செரிமானம் மற்றும் உடல் மேலாண்மைக்கு உறுதுணையாக இருக்கும். பத்தாவது நன்மையாக துளசி இலையானது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும், நினைவாற்றலை மேம்படுத்தும். துளசி இலை நரம்புகளுக்கு வலுப்படுத்தவும் நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கும் ஒரு டானிக் போன்று பயன்படுகிறது. இது மூளையில் உள்ள டோபமைன் மற்றும் செரோட்டோனின் போன்ற அளவை மேம்படுத்த உறுதுணையாக இருக்குது. இந்த துளசி இலையை தினமும் சாப்பிடுவதன் மூலம் நரம்பு மண்டலம் வலிமையாக இருக்கும், மூளை நல்ல நினைவாற்றலுடன் பலமாக இருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு நன்மை தரக்கூடிய, பயன் தரக்கூடிய துளசி இலையை எப்படியெல்லாம் நம்ம மருந்தாக எடுத்துக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னா, வெறும் இலையாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது ஐந்து துளசி இலைகளை மென்று சாப்பிடுவது நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை தரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், வாய் துர்நாற்றத்தை நீக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும்.
இதை அப்படியே முழுங்கக்கூடாது, நல்லா மென்று சாப்பிட்டா தான் இதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். மேலும் இந்த துளசி இலையை டீ அல்லது கஷாயம் போட்டு கொடுக்கலாம். ஐந்து அல்லது ஏழு துளசி இலைகளை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தண்ணியில் போட்டு நல்லா மிதமாக கொதிக்க வச்சு சுவைக்காக இஞ்சி, மிளகு இது போல் சேர்த்து அதையும் கொதிக்க வச்சு பனக்கற்கண்டு அல்லது தேன் அல்லது நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் டீயாகவோ அல்லது கஷாயமாகவும் குடிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை எடுத்து நல்லா கசக்கி சாறு எடுத்து ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு டீஸ்பூன் வர வரைக்கும் செய்து அதில் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்லாம். இது செய்வதன் மூலம் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி, இரும்பல், தொண்டை எரிச்சல் முற்றிலுமாக குணமாகும். துளசி இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக் கொள்ளலாம். இந்த பொடியை தினமும் அரை டீஸ்பூன் அளவு வெதுவெதுப்பான நீரில் கலந்து தேனுடன் கலந்தும் சாப்பிடலாம். துளசி இலை சாறுடன் ஒரு சிட்டிகை மஞ்சளும் சேர்த்து சாப்பிடலாம். அதிகமான சளி அல்லது வைரஸ் தொற்று இருக்கும்போது இந்த துளசி ப்ளஸ் மஞ்சள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்பாகவும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் கொண்டதாக செயல்படுது. இந்த துளசி இலையை நீங்கள் மருந்தாக பயன்படுத்தும் போது துளசி இலையில் எந்தவித பூச்சிக்கொல்லி இல்லாத சுத்தமான செடியிலிருந்து எடுக்கப்பட்ட நோய்வாய் இல்லாத துளசி இலையாக இருந்தால் மிகவும் மிகவும் நல்லது. இந்த அளவுக்கு பயன் தரக்கூடிய துளசி இலையில் என்ன மாதிரியான சத்துக்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சுமார் நூறு கிராம் துளசி இலையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கலோரிஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோகிராம் இருக்குது. Carbohydrate two point six five gram இருக்குது. புரதம் மூணு புள்ளி ரெண்டு கிராம் இருக்குது. கொழுப்பு zero point six four gram இருக்குது. நார்ச்சத்து ஒன்று புள்ளி ஆறு இருந்து ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வைட்டமின் கே மிக அதிக அளவில் இருக்குது. இது ரத்தம் உறைதல் மற்றும் எலும்பு வலிமையாக இருக்க தேவையான கால்சியம் சத்து உறிஞ்சுவதற்கு உறுதுணையாக இருக்குது. வைட்டமின் ஏ நல்ல அளவில் இருக்குது. கண் பார்வை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது உறுதுணையாக இருக்குது. வைட்டமின் சியும் நல்ல அளவில் இருக்குது. நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக இது பயன்படுது. இதில் இருக்கக்கூடிய தாதுக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கால்சியம் நூற்றி அறுபது முதல் நூற்றி எழுபத்தி ஏழு மில்லிகிராம் இருக்குது. எலும்புகளுக்கும் பற்களுக்கும் வலிமையை தரும். இரும்புச்சத்து சுமார் மூணு புள்ளி பதினேழு முதல் ஏழு புள்ளி ஜீரோ மில்லிகிராம் இருக்குது. இரத்தத்தில் ஆக்சிஜனை எடுத்து செல்ல உதவுகிறது. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும், இரத்த சோகையை குணப்படுத்தும். மெக்னீசியம் சுமார் அறுபது மில்லிகிராம் இருக்குது. நரம்பு மற்றும் தசைகளின் செயல்பாடுகள் மன அழுத்தத்தை குறைக்கும். பொட்டாசியம் சுமார் எழுநூறு மில்லிகிராம் இருக்குது. இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்திற்கு முக்கியமான காரணம் சோடியம். அந்த சோடியத்தை வெளியேற்றக்கூடிய பண்பு இந்த பொட்டாசியத்துக்கு நிறைந்திருக்கு. மேலும் இதில் தனித்துவமாக இருக்கக்கூடிய சேர்மங்களான யூஜெனால், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பிளவனாய்டுகள், பீட்டா கரோட்டீன்கள் போன்ற நல்ல சத்துக்கள், நல்ல சேர்மங்கள் நிறைந்திருக்கு. இந்த அளவுக்கு அற்புதமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த அளவுக்கு சத்துக்கள் நமக்கு மிகப்பெரிய பயன்களும் பலன்களும் தருது. இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செடியை நம்ம முன்னோர்கள் தெய்வமாகவே வணங்குறாங்க. அதனால தான் துளசி மாடம் என்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி அந்த துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தையே கொண்டு வந்திருக்காங்க.
நமக்கு உயிரை காக்கக்கூடிய வகையில் இருக்கிறதால இது தெய்வமாகவே இருக்குது. மகாவிஷ்ணு மகாலட்சுமி வாசம் செய்வதாகவே இந்து சாஸ்திரத்தில் கூறப்படுது. இந்த அளவுக்கு முக்கியமான ஒரு துளசி செடியை வீட்டில் நம்ம நிச்சயமாக வளர்க்கணும். அதை வளர்த்து அதன் மூலம் நம்ம பல்வேறு விதமான பயன்களை பெறணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.